மண் வளமே மனித வளம். நமது வேளாண் முற்றம் மண் வளம் காக்கும் வேளாண் மக்களை we form organic foundation வாயிலாக இனிய மாலை வணக்கத்துடன் வரவேற்கின்றது. உலகின் திசை நான்கு, இரு விழிகாக்கும் இமை நான்கு என்னும் சிறப்பு வரிசையில் நமது இன்றைய இயற்கை வேளாண் நிகழ்ச்சி நான்காம் நிகழ்ச்சியாகும். ஏரினும் நன்றாம் எருவிடுதல். வேளாண்மையில் ஏர் உழுதலை விட எருவிடுதல் சிறந்தது என்பார் நம் முதற்பாவலர் வள்ளுவ பெருந்தகை. எரு என்பது இயற்கை உரமாகும். இதனை நன்குணர்ந்த நம் இயற்கை வேளாண் அறிவியலாளர் திரு மகேந்திர எம் மணிவாசன் அவர்கள் மண்ணுக்கேற்ற மற்றும் பயிர்களுக்கேற்ற இயற்கை உரத்தை உற்பத்தி செய்து தருகின்றார். We form organic foundation என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் வாயிலாக செயலாற்றும் இவரின் இச்செயலால் விவசாய மண்ணின் வளம் செழிப்பதோடு உற்பத்தியும் உயர்ந்து நிற்கின்றது.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விவசாய இடுபொருள் தயாரிப்பு பயன்கள் இதெல்லாம் என்ன அப்படின்னா மீன் கரைசல். இது வரைக்கும் நம்ம மீன் அமிலம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. மீன் கரைசல் பற்றி இன்றைக்கி புதுசாக ஒன்று சொல்ல போகிறோம். இது என்ன, மீன் அமிலத்துக்கும் மீன் கரைசலுக்கும் என்ன வித்தியாசம்? மீன் சமபங்கு, வெல்லம் சமபங்கு, இது ரெண்டையும் போட்டு தயாரித்தா அது மீன் அமிலம். இதுவே இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் ஒரு பங்கு மீன், ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை, ஒரு பங்கு பப்பாளி, ஒரு பங்கு தண்ணீர், இந்த நான்கையும் சேர்த்து தயாரித்தா அது மீன் கரைசல். இந்த பப்பாளி போடும்போது பல்வேறு என்சைம்கள், நியூட்ரியன்ஸ், விட்டமின்ஸ் எதுவும் அது கூட சேருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், பப்பாளி நன்றாக கரைக்கக்கூடிய ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் நல்ல வாசனையாக இருக்கும். பல்வேறு என்சைம்களை, விட்டமின்களை, நுண்ணூட்டச்சத்துக்களை இது கொடுக்கக்கூடியது. ஆக ஒரு மீன் கரைசல் நல்ல மனம் வீசும் மீன் கரைசலாக, வாடை வீசும் மீன் கரைசல் இல்லாமல் மனம் வீசும் மீன் கரைசலாக மாற்றக்கூடியது இந்த பப்பாளி. இந்த மீன் கரைசல் பயன்படுத்தும் பொழுது பூச்சி நோய் கட்டுப்பாடு மிக அருமையாக இருக்கிறது. இந்த மீன் கரைசலை பயன்படுத்தி நம்ம பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சாறு உறிஞ்சும் பூச்சாக இருக்கட்டும், இலையை உண்ணும் புழுவாக இருக்கட்டும், குருத்து பூச்சி, இப்படி எல்லாத்துக்கும் இன்னும் ஒரு படி மேலே போய் நீங்கள் உங்களுடைய பயிரை வனவிலங்குகள் மேயாமல் இருப்பதற்கும் இந்த மீன் கரைசல் பயன்படும். மயில் உங்களுக்கு பெரிய தொந்தரவாக இருக்கிறதா? மயில் தேசிய பறவை, அதை துன்புறுத்தக்கூடாது. அப்போ அதுக்கு ஓவாமை ஏற்படுத்தணும்னா மீன் கரைசலை தெளிக்கலாம்.
குரங்குகள் பிரச்சனையாக மீன் கரைசல் தெளிக்கலாம், பன்றி பிரச்சனையாக மீன் கரைசல் தெளிக்கலாம். இது எல்லாம் விட ஒரு படி மேலே போய் மாவு பூச்சி அப்படின்னு ஒரு பிரச்சனையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாவு பூச்சியை பார்த்துருப்பீங்க. இந்த மாவு பூச்சியை கட்டுப்படுத்துவதற்கு மிக சிறந்த ஒரு இடுபொருள் எது அப்படின்னா இந்த மீன் கரைசல். ஒரு லிட்டர் தண்ணிக்கு முப்பது மில்லி மீன் கரைசல், அடுத்து வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இழுப்ப எண்ணெய், இந்த மூன்றும் கலந்தது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஐந்து மில்லி. இது ரெண்டையும் நன்றாக கலந்து நல்லா தெளிச்சிங்க அப்படின்னா இது போல் இருக்கக்கூடிய மரவள்ளி கிழங்குல தான் அதிகமாக மாவு பூச்சி வரும், பப்பாளியில் வரும், வீட்டில் வச்சுருக்க செம்பருத்தியில் வரும். இதில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்துவதற்கு இந்த மீன் கரைசலை பயன்படுத்தலாம். இது இல்லாமல் உணவு பயிருக்கெல்லாம் பயன்படுத்தலாமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டால் நிச்சயமாக பயன்படுத்தலாம். நெல் பயிருக்கு இளம் பயிராக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் மீன் கரைசல், கொஞ்சம் ஓரளவுக்கு நடுத்தர வயசு வந்துருச்சு அப்படின்னு சொல்ல சொன்னால் ரெண்டு லிட்டர் மீன் கரைசல் ஒரு ஏக்கருக்கு. அதே போல் நல்லா பயிர் வளர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு மூணு லிட்டர். இதே போன்ற மரவள்ளிக்கெல்லாம் மூணு லிட்டர், நன்றாக வளர்ந்த பயிருக்கு மூணு லிட்டர், வாழை பயிருக்கு மூணு லிட்டர் ஏக்கருக்கு, மஞ்சளுக்கு மூணு லிட்டர் ஏக்கருக்கு. எல்லா வகை தோட்டக்கலை பயிர்களுக்கும் இந்த மீன் கரைசலை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மீன் கரைசல் பயன்படுத்துறதுனால பூச்சி கட்டுப்பாடு கிடைக்கும், புழு அதை சாப்பிட முடியாத சூழல் உண்டாகும், பயிர் ஆரோக்கியமாக இருக்கும், எதிர்ப்பு சக்தி கூடி வரும். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குங்க. அப்போ இதை எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். இது எல்லாம் ஒவ்வொரு இதாக உங்களுக்கு எடுத்து சொல்ல போகிறோம். இது மட்டும் இல்லாமல் மீன் கரைசல் தெளிக்கும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ரசாயனம் கலக்கக்கூடாது. ரசாயனம் தெளித்த வயலில் மீன் கரைசலை தெளிக்கக்கூடாது. ஒரு வார காலத்திற்கு பிறகுதான் மீன் கரைசலை தெளிக்கணும். அப்படி இல்லைன்னா மீன் கரைசலுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் மீன் கரைசலை பயன்படுத்துவோம். இயற்கை விவசாயத்தை நம்ம மென்மேலும் வளர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். இந்த மீன் கரைசலை பயன்படுத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இன்றைக்கி நன்மை அடைஞ்சிட்டு வராங்க. அதனால் நீங்களும் ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள். பொதுவாக ஒரு சில அன்பர்கள் சைவம்னா இருப்போம் நாங்கள், இதில் வந்து நீங்கள் அசைவ பொருளை பயன்படுத்தி பயிரை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது போன்ற அன்பர்கள் எச்சரிக்கையாக, இது உங்களுடைய மனசு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால் நீங்கள் வந்து மீன் கரைசலை பயன்படுத்த வேண்டாம்னு தான் கேட்டுக்கிறேன். அப்போ நாங்கள் மீன் கரைசலை பயன்படுத்தலைன்னா வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இதுக்கு பல்வேறு இடுபொருட்கள் இருக்கிறது. பஞ்சகாவியாவே நீங்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை தே நீங்கள் தெளிக்கலாம், அல்லது பிரண்டை கவசத்தை தெளிக்கலாம், ஏழிலை கரைசலை தெளிக்கலாம், வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இழுப்ப எண்ணெய் கலவை இந்த மூன்றையும் சேர்த்து கூட தெளிக்கலாம். அதனால் மீன் கரைசல் மட்டுமில்லை, அது இது குறிப்பாக அந்த அசைவத்தை விரும்பாத ஒரு அன்பர்களுக்கான ஒரு செய்தி. நெல் பயிரில் குறிப்பாக அந்த பதர் வர்றது அவ்வளோ குறையுது. இந்த பதர் குறையுது, நல்ல எடை கூடுது, அதோட நிறங்கள் நல்லா இருக்குது. வெங்காயத்தில் அருமையான நல்ல கலரோடு வந்திருக்கு. அடுத்து மஞ்சள் வளர்ச்சி மிக அருமையாக இருக்குது. வாழையில் அந்த நோய் பிரச்சனை, பூச்சி பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் சர்வரோக நிவாரணியாக இந்த மீன் கரைசல் பயன்படுறதுனால அனைத்து விவசாயிகளும் மீன் கரைசலை தயார் செய்து எங்களுடைய விஃபார்ம் ஆர்கானிக் ஃபவுண்டேஷன் உங்கள் பகுதியில் வந்து உங்களுடைய விவசாயிகளுக்கு இந்த மீன் கரைசல் தயாரிப்பது பற்றி பயிற்சி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒரே ஒரு நிபந்தனை தான், நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து விவசாயியாவது ஒன்று கூடி எங்களுக்கு எங்கள் குழுவுக்கு நீங்கள் பயிற்சி கொடுங்க அப்படின்னு எங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்கள் பகுதிக்கே தயாரித்து கொடுக்க தயாராக இருக்கோம். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் வராங்க, வேறு வேலையில் இருக்கவங்க வராங்க, இப்படி மற்ற தொழில் பார்க்குறவங்க இந்த விவசாயத்துக்கு வரனால அவங்கள மாதிரி இருக்கவங்களுக்கு நாங்கள் பல்வேறு பகுதிகளில் இளைஞர்களை இது போன்ற இடுபொருட்கள் தயாரிக்க தூண்டுதல் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு வழிகாட்டுறோம். அவங்கள்ட்டமே நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். அப்போ நம்ம இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. என்னுடைய விவசாயத்துக்கு உடனடியாக தெளிப்பதற்கு மீன் கரைசல் கிடைத்தது போல வந்துடும். விவசாயிகளே, இந்த மீன் கரைசலை தயாரிப்பது பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன் கரைசலை பயன்படுத்தி வெங்காய சாகுபடி செய்துள்ள விவசாயிகளையும் மஞ்சள் சாகுபடி செய்துள்ள விவசாயிகளையும் நம்ம இன்னைக்கு சந்தித்து அவங்களுடைய அனுபவங்களையும் அவங்களுடைய பலன்களையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு ஏக்கருக்கு மூணு லிட்டர் மீன் கரைசல் போதுமானது. அதுவே இளம் பயிராக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர், கொஞ்சம் நடுத்தர வயசாக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்டர், நல்லா பயிர் வளர்ந்துருச்சு அப்படின்னா ஏக்கருக்கு மூணு லிட்டர். இதுவே மஞ்சள் பயிர், மரவள்ளி பயிர், வாழை பயிர், கரும்பு இது போன்ற பயிர்களுக்கு நீங்கள் மூணு லிட்டர் எடுத்தோன்னே நேரடியாக பயன்படுத்தலாம். தோட்டக்கலை பயிர்களுக்கும் மூணு லிட்டர் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
கற்றல் திறன் பரப்பும் நமது விஃபார்ம் ஆர்கானிக் ஃபவுண்டேஷன் தான் அறிந்து ஆய்ந்து தெளிந்த வேளாண் இடுபொருட்களை ஆர்வமுள்ள வளரும் விவசாயிகளுக்கு அளிப்பதோடு அவர்களே தயாரிக்க ஊக்கமும் பயிற்சியும் அளித்து வருகிறது. அதில் பயன்பெற்றோர் பலர். அந்த வரிசையில் இன்று இடம்பெறுபவர் சுமார் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக மீன் பண்ணை அமைத்து மீன் தொழில் செய்து வரும் திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த திரு நிக்சன் அவர்கள். வேளாண்மை மீது கொண்ட ஆர்வத்தினால் தனது மண்ணில் விவசாயம் செய்ய தொடங்கினார். தமது மீன் பண்ணையில் ஒதுக்கப்படும் உதவாத மீன்கள் உயர்ந்த உரமாகும் விந்தையை நமது அறிவியல் ஆராய்ச்சியாளர் திரு மகேந்திர எம் மணிவாசன் அவர்களின் வாயிலாக கற்றுணர்ந்தார். இன்று நமது வேளாண் குடும்ப உறுப்பினரான அவர் தான் கற்ற விந்தைமிகு மீன் கரைசல் இயற்கை உரத்தை நம்மிடையே செய்து காட்ட வருகிறார். காண்போம் வாருங்கள்.
இப்போ இந்த மீன் கரைசல் செய்முறையை பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த கொள்கலனில் சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அது ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா இந்த கொள்கலனில் ஏற்கனவே ரசாயனமோ வேறு ஏதேனும் வேதியியல் பொருட்களோ இருந்துடக்கூடாது. அதனால் நல்லா சுத்தமான கொள்கலனாக பார்த்துக்கணும். இதில் முதல்ல நம்ம அஞ்சு கிலோ மீனை போடுறோம். இந்த அஞ்சு கிலோ மீன் அல்லது மீன் கழிவு, எது இருந்தாலும் நமக்கு போதுமானது. மீனாக இருந்தால் மிக சிறந்தது. சில நேரங்களில் விலை குறைவாக இருக்கிற சமயத்தில் மீனே நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஐந்து கிலோ மீன் போட்டாச்சு. இதுக்கு அடுத்து ஐந்து கிலோ நாட்டு சர்க்கரை. முடிஞ்ச வரைக்கும் நாட்டு சர்க்கரை ரசாயனம் கலவாத நாட்டு சர்க்கரையாக இருக்க வேண்டும். இதற்கு அடுத்து ஐந்து கிலோ நன்கு கனிந்த பப்பாளி பழம், இயற்கை முறையில் விளைந்த பப்பாளியாக இருந்தால் சால சிறந்தது. சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிக்கணும். அப்போ தான் அந்த பப்பாளி எல்லா பகுதிகளையும் பரவி இருக்கும். முழுசாக அப்படியே இருந்தால் ஒரு இடத்துல பப்பாளி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல சின்ன சின்ன துண்டாக நம்ம இதை நறுக்கிக்கணும். மீன் போட்டாச்சு, நாட்டு சர்க்கரை போட்டாச்சு, அதுக்கடுத்து பப்பாளி போட்டாச்சு. இப்போ அஞ்சு லிட்டர் மட்டும் நம்ம தண்ணீர் கொடுக்குறோம். இந்த அஞ்சு லிட்டர் தண்ணீர் பாசன நீராக இருந்தால் போதும். இந்த அஞ்சு லிட்டர் தண்ணீர் ஊற்றி இதுக்கப்புறம் இந்த கொள்கலன் இப்போ நம்ம கலவையை தயார் பண்ணி முடிச்சிட்டோம். இது நொதித்தலுக்கு விடணும். அப்போ இதுக்கான மூடி போட்டு நல்ல இறுக்கமாக சரியான மூடி கொண்டு இப்போ நம்ம மூடி வச்சிடணும். இந்த மூடி வச்சதை நல்ல ஒரு நிழல் இருக்கக்கூடிய இடத்துல அல்லது ஒரு கொட்டகையில் வச்சு மூன்று வாரத்திற்கு இதை அப்படியே வச்சிடணும். மூன்று வாரம் வரைக்கும் இதை திறக்கக்கூடாது. நம்ம ஒரு இருபத்தொரு நாளைக்கு நல்லா மூடி வச்சதுக்கு பிறகு அதற்கு அடுத்து இருபத்தி ரெண்டாவது நாள் எடுத்து இந்த மூடியை நம்ம எடுத்து வச்சுட்டு உள்ளே ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி கரைசலாக மாறி இருக்கும். இருந்தாலும் முழுமையாக கரைஞ்சி இருக்காது. அதனால் இந்த கரைசலை திரும்ப ஒரு மூன்று வாரத்திற்கு தினமும் காலையும் மாலையும் இதுபோல் ஒரு காய்ந்த மரக்குச்சி வச்சு நம்ம கலக்கி விடணும். கலக்கி விடும் பொழுது நல்லா வேகமாக அந்த மத்தியில் சுழி விழும் அளவிற்கு நம்ம கலக்கி விடணும். இந்த மாதிரி கலக்கி விடும் பொழுது இதில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பாக்டீரியாக்கள், நுண்ணுயிரிகள் அதிகமாக பெருகும். இருக்கக்கூடிய கரைசல் முழுமையாக கரைஞ்சி நம்ம பயிருக்கு வந்து பயன்படுத்த எளிமையாக இருக்கும். அதனால் தினமும் காலையும் மாலையும் இது தயாராயிருச்சு அப்படின்னு நம்ம எப்படி பார்க்கலாம்னா, முழுமையாக கரைந்து தெளிவாக இருக்கும் பொழுது இதுக்கு பயிருக்கு பயன்படுத்த தயாராயிருச்சுன்னு அர்த்தம். இப்படி தயார் செய்த இந்த மீன் கரைசல் எவ்வளவு நாளைக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் மனசில் தோன்றும். இது வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு வருடம் கூட பயன்படுத்தலாம். ஒரே ஒரு நிபந்தனை தான், இயன்றவரை தினமும் காலையும் மாலையும் நன்றாக கலக்கி விட வேண்டும். இந்த மீன் கரைசல் இன்றைக்கு பெரும்பாலான விவசாயிகள் நம்மள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே தயாரிக்கிறாங்க. அடுத்து தயாரிக்க நேரம் இல்லாதவர்கள் நம்மிடம் வாங்கியே எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த வகையில் நமது நண்பர் திருச்சி மாவட்டம் லால்குடி பகுதியை சார்ந்த மேட்டுப்பட்டி கிராமத்தை சார்ந்தவர், கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளாக மீன் பண்ணை நடத்துகிறார். இந்த நிக்சன் அவர்கிட்ட அவரே நம்மிடம் கேட்டார், நம்ம ஏதாவது பண்ணலாமா, இந்த இயற்கை விவசாயத்திற்கு என்னால் எதுவும் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டார். நிச்சயமாக இது இடுபொருள் தயாரிக்கணும். பெரும்பாலும் மீன் அமிலம் தயாரிப்பது ரொம்பவே தடுமாறுவாங்க, அந்த ஒரு நெடி வரணும்னு யோசனை செய்வாங்க, அதனால் நீங்கள் செய்யலான்னு சொன்னோம். அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இன்று வரை தயாரித்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இயற்கை விவசாயிகளுக்கு நல்ல லாபம் எடுப்பதற்கு வழிகாட்டியிருக்கிறார். நிக்சன் அவர் அவராகவே இந்த தொழிலுக்கு எப்படி வந்தார், இதை எப்படி செய்கிறார், அதை வந்து இங்கே வந்து யார் யாரெல்லாம் எப்படி வாங்கிட்டு போகிறாங்கிறத சொல்லுவார். வணக்கம் சகோதரரே.
வணக்கம் சார்.
எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவர், ஆனால் நம்ம இந்த உலகத்துக்கு உங்களை வந்து நல்லா தெரியணும்னு நினைக்கிறேன். அதனால் உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க. எப்படி இந்த தொழிலுக்கு வந்தீங்க, இதன் மூலம் உங்களுக்கு கிடைத்த மன நிறைவு என்ன, சந்தோஷம் என்ன, இதோட நீங்கள் வருமானத்தையும் சொல்வது சிறந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மக்களுக்கு இதை பற்றி விளக்கமாக சொல்லணும்னு கேட்டுக்கிறேன்.
நான் இந்த கிராமத்தில் கடந்த இருபத்தேழு ஆண்டுகளாக மீன் பண்ணை அமைத்து இன்னைக்கு திறம்பட நடத்தி வந்துட்டுருக்குறோம். இப்படி மீன் பண்ணை வரும்போது முதல்ல அரை ஏக்கரில் ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஒரு நான்கு ஐந்து நாலரை ஏக்கர் ஐந்து ஏக்கர் ஒட்டி வரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறம்போது சில நேரங்களில் விலைகள் நல்ல விலை கிடைக்கும், சில நேரத்தில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு சரியான விலை கிடைக்காது. இதர உப வருமானம் ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த காலகட்டங்களில் நம்முடைய இயற்கை மற்றும் விஃபார்மோட நிறுவனர் மகேந்திரா எம் மணிவாசன் ஐயா அவங்களோட தொடர்பு எங்களுக்கு கிடச்சிச்சு. ஸோ அவங்கள்ட்ட வந்து எங்களோட காரியங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அப்போ அருமையான ஐயா சொன்னாங்க, நீங்கள் இன்னொரு காரியம் கூட பண்ணலாம். என்ன என்ன பண்ணலான்னா, நீங்கள் மீன்கள் அல்லது கலை மீன்கள் அல்லது மீன் கழிவிலிருந்து மீன் கரைசல் ரெடி பண்ணி அதை வந்து இயற்கை விவசாயத்திற்கு உதவலான்னு சொல்லி ஒரு சில ஆலோசனைகள் சொன்னாங்க. அதன்படி அதை கேட்டு கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு நாங்கள் அந்த மீன் கழிவிலிருந்து மீன்கள் கலை மீன்களிலிருந்து மீன் கரைசல் எப்படி தயாரிப்பாங்க கற்றுக்கிட்டு இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது விவசாயிகள் எங்களோட ஃபாலோயராக இருக்காங்க. எங்களோட அனுபவத்தில் பார்த்திங்கன்னா வாழைக்கு எடுத்துகிட்டு போய் உபயோகப்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த பகுதியில் கரும்பு அதிகமாக இருக்கும். கரும்புக்கு வேர் வழியாகவும் தெளிக்கிறாங்க அல்லது இலை வழியாகவும் கொடுக்குறாங்க. எலுமிச்சைக்கு அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த காய்கள் பழங்கள் வந்து ஒரே ஈவன் சைஸ், அது மாத்திரம் இல்லை பூச்சி கட்டுப்பாடு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இப்படியாக பலதரப்பட்ட மக்களுக்கு பலதர தோட்டக்கலை மற்றும் விவசாய விவசாயிகளுக்கு இந்த மீன் கரைசலை நாங்கள் கொடுத்துக்கிட்டு வரோம். ஒருவேளை மீன் தொழிலில் எனக்கு கொஞ்சம் கைவிட்டாலும் இந்த மீன் கரைசல் செய்யும்போது இதிலிருந்து ஒரு உப வருமானம் வருது. ஸோ அது எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, அநேகருக்கு நல்ல விஷயத்தை கொண்டு சென்றோன்னு சொல்லி ஒரு ஆத்ம திருப்தியும் கூட எங்களுக்கு உண்டு.
இயற்கை விவசாயம் சம்பந்தமாக வேளாண் முற்றத்தை உழவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி
we form organic foundation, நூற்று முப்பத்தி நான்கு ஏ முதல் தளம், ராமச்சந்திரா வளாகம், கடைவீதி, தேரடி அருகில், பெரம்பலூர். அஞ்சல் குறியீட்டு எண் அறுபத்தி ரெண்டு பனிரெண்டு பனிரெண்டு, தமிழ்நாடு.
நெய்தல் நிலத்தின் அட்சய பாத்திரம் கடல். நீல திரைக்கடலின் நீங்கா உயிர்ப்பொருள் மீன். இந்த உயிர்ப்பொருள் மருத நில மண்ணிற்கு, அதாவது விவசாய பூமிக்கு உயிர் தரும் உரமாவதை நமது பெரம்பலூர் மண்ணின் மைந்தர் திரு மகேந்திர எம் மணிவாசன் அவர்கள் தமது ஆய்வின் மூலம் கண்டறிந்தார். தான் கண்டறிந்த உயிர்ப்பொருளை தன் நிலத்தில் பயன்படுத்தி வெற்றி கண்டதோடு நமது we form organic foundation மூலம் பிற விவசாயிகளுக்கு அளித்து பெரும் மகசூல் காணும் வழி செய்தார்.
இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. இயற்கை விவசாயத்தை பற்றி படிச்சிருக்கேன், தெரிஞ்சும் இருக்கிறேன். அதுக்கான முன் அனுபவம் இல்லை. பால்ராஜ் மாமாங்கிறவங்க வந்து மகேந்திரன் மணிவாசகர் அவர்களை வந்து அழைச்சிட்டு வந்து எங்கள் ஊரில் ஒரு மீட்டிங் போட்டிருந்தோம். அப்போ வந்து தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தாங்க இயற்கை விவசாயத்தை பற்றி. திரும்பி வந்து நாங்கள் எப்போ எந்த நேரம் கூப்பிட்டாலும் சார் வந்து பயிரை பார்த்து அதுக்கான பதிலை இதை சொல்லுவாங்க. அதை வந்து எங்களுக்கு மூணாவதான பயிரே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான். இந்த சின்ன வெங்காயத்தோட வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு வாரங்கள் தான். அந்த பதினோரு வாரங்களை வந்து நாலாக பிரிச்சுக்குவோம் நாங்கள். ஃபஸ்ட்டு வந்து ப ரெண்டு வாரங்கள் வந்து மருந்தே அடிக்க தேவையில்ல. மீதி இருக்கிற நாலு நாலு பாகத்தை வந்து முதல் பாகம் வந்து பஞ்சகாவியாவும் ஓட்டும் கொடுப்போம். இரண்டாவது பாகம் வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலமும் ஓட்டும் கொடுப்போம். மூணாவது பாகம் வந்து மோர் கரைசலும் ஓட்டும் கொடுப்போம். இதில் வந்து ஒன்று ரெண்டு பேனு தென்பட்டுச்சுன்னா மூணு எண்ணெய் கரைசல்னு இருக்குதுங்க. மூணு எண்ணெய் கரைசலை கொடுத்தோம்னா மூணு எண்ணெய் கரைசலையும் ஓட்டு டானிக்கையும் கொடுத்தோம்னா அந்த பேன் ச தெளிவாயிரும். அது சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். எல்லோரும் எங்களை பார்த்துட்டு இயற்கை விவசாயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் ஊர்லேயே மாறிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் முழு கிராமமுமே வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் சார் எங்களுக்கு அறிமுகப்படுத்துனாங்க எங்கள் மாமா. அதில் ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு விவசாயி மட்டும்தான் இயற்கை விவசாயம் பண்ணேன். அப்போ வந்து என் ஒரே ஆளுக்காக வேண்டி மகேந்திரன் மணிவாசகன் சாரை வந்து என் வயலை வந்து பார்க்க வருவாங்க. பார்த்துட்டு அதுக்கான தீர்வை சொல்லுவாங்க. உடனே நாங்கள் வந்து பஞ்சகாவியாவை வந்து நாங்களே ரெடி பண்ணிக்கிட்டோம். நாங்கள் நாங்களே தயாரித்ததுனால எங்களுக்கு வந்து அதில் செலவு அது கம்மியான செலவு தான். ஓட்டு டானிக்கை மட்டும் நாங்கள் வாங்கிக்குவோம் சார்கிட்ட போய். மார்க்கெட்டுக்கு போணுச்சுன்னா எங்கள் காய் வந்து மெயினான விலைக்கு விற்கும். அதனால் எங்களுக்கு இரட்டிப்பு லாபம் அதில் கிடைக்கிது. அதனால் எல்லோரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க.
நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறோங்க. இருபது வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க தனியாளாக. பெரம்பலூர் மணிவாசன் சார் சீதேவிமங்கலத்துக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி வாரம் ஒரு தடவை கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்கங்க. அப்போ அவங்க கூட்டத்தில் இருந்து விவசாயம் பண்ணின ஒரு அன்னை வழியாக எங்களுக்கு சாரோட அறிமுகமானுச்சுங்க. அறிமுகமானதுக்கப்புறம் சாரை நான் நேரடியாக வயலுக்கு வர சொல்லி கூப்பிட்டேங்க. சாரும் உடனே வந்தாங்கங்க. வந்து பார்த்துட்டு சாரு இயற்கையான முறையில் மீன் கரைசல், பஞ்சகாவியம், ஓட்டு டானிக்க இதெல்லாம் கலந்து அடிக்க சொன்னாங்கங்க. அடித்தோங்க. சார் என்ன வழி சொல்கிறாங்களோ அதே வழியை ஃபாலோ பண்ணி பின்பற்றி வந்தோங்க. அப்படி வரும்போது வெங்காயம் அரு பயிர் அருமையாக இருக்குங்க. புழு பூச்சி எந்த விதமான கிளைமேட் எப்படி மாறினாலும் வேறு எந்த சேதமும் இல்லாமல் அருமையாக வருதுங்க. பத்து நாளைக்கு ஒரு தடவை ஒரு பஞ்சகாவியம், அப்புறம் திரும்ப பத்து நாளைக்கு ஒரு தடவை மீன் கரைசல், இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிங்க. பயிரை அருமையான குறிப்பிட்ட நாளை நாளையில் பயிர் பண்ணி நாங்கள் எடுத்துட்டோங்க. இதுக்கு இது மட்டும் இல்லாமல் மாட்டு தீவனம் மாட்டுக்குங்க, மாட்டு தீவனமும் சாரு இயற்கையான முறையில் வரதை கொடுத்துருக்காங்க. அது ஒரு கிலோ போட்டாக்கா ஒரு லிட்ரு பால் நல்லா கூட வருதுங்க. அதோடு இல்லாத பால் டிகிரி கூட வருதுங்க. நீங்களும் இதை பார்த்துட்டு சும்மா விட்டுறாமல் நீங்களும் இதே மாதிரி அவங்க பண்ணுறாங்களே நம்மளும் அது மாதிரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தைரியமாக பண்ணுங்க. இது இயற்கையை பண்ணுறது, இயற்கையை நம்ம காப்பாற்றுறோம். இயற்கையை காப்பாற்றுறதுனால நீங்களும் தைரியமாக பண்ணுங்க. எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும், நல்லாவே இருப்பீங்க. ரொம்ப நன்றிங்க.
நான் வந்து இயற்கை முறையில் இப்போ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த டைமில் இதுக்கு முன்னாடி ஐந்து வருடத்துக்கு முன்னே கெமிக்கல் தான் வாங்கி அடிச்சுட்டு பயிர் வந்து வெ வெள்ளையாகவும் இதாகவும் பயிர் சரியாக இருக்காது, உக்காந்துருக்கும். திருகல் நோயெல்லாம் இந்த ஆண்டில் வந்துக்கிட்டு இருந்தப்போல்லாம் ஏன் என் காட்டுக்கு வரல. விவசாயத்துக்கு எதுவும் சொல்கிறோன்னா கூட வெங்காயம் செஞ்சாங்கன்னா காலைல ஃபோன் அடித்தா காலைல காட்டுக்கு வந்துடுவாங்க, வந்து வயலை பார்க்க வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு சாரு என் கையில் முன்னோடியாக இருக்கிறதுனால தான் நான் இதை செய்ய முடியும். இல்லைன்னா என்னால் போய் இதை செய்ய முடியாது. ஒருத்தர்கிட்ட ஒரு பொருளை வாங்கிட்டா கட்டி பையில் கொடுத்துருவாங்க, அதுமாரி போயிடும், அந்த இது இருக்காது. ஏன்னா இப்போ நான் ஒன்று கொடுத்துருக்கேன், இதுமாதிரி சரியில்லை அப்படின்னு எதுவும் சொன்னாங்கன்னா உடனே அடுத்த டைம் வந்து சார் பார்க்க வந்துடுவாங்க. அதனால் நல்லாயிருக்கு என்னோடய இது எல்லாம் நல்லாயிருக்கு. எல்லோரும் இந்த மாதிரி இயற்கை விவசாயமே செய்யணும், எல்லாம் இயற்கை பொருளே சாப்பிட்ணும்.
பயிரை பார்த்துட்டு மருந்து கடைங்களில் போய் மருந்து வாங்குவோம். அவங்க கொடுக்குற ரசாயன உரம் மருந்து இதெல்லாம் தான் அடிப்போம். மறுபடியும் சரியாக கேட்காது. அந்த வயலில் இருக்க அந்த பயிரை எடுத்துகிட்டே போய் கடைக்காரங்கள்ட்ட கொடுப்போம். கடைக்காரங்களும் அதை பார்த்துட்டு இந்த மருந்து அடிங்கம்மா சரியாக போயிடும்னு சொல்லுவாங்க. அப்பையும் கொஞ்சம் சரியாகலை. சரின்னு ஓரளவுக்கு மனசுக்கு திருப்தி இல்லாமல் தான் இருந்துச்சு. மணிவாசன் சார் பெரம்பலூர் வி ஃபார்ம்லேருந்து மணிவாசன் சார் வந்தாங்க. பஞ்சகாவியம், ஓட்டு டானிக்கு, மீன் கரைசல், ஜீவாமிர்தம் இதை தாங்க சொன்னாங்க. பயிருக்கு அடித்தோங்க. எப்பப்போ இடைவெளி விட்டு அடிக்கணும்னு சொன்னாங்களோ அதே தருணத்தில் கரெக்டாக அடித்தோம். அதிக மகசூலும் அதிக லாபமும் பெற்றோம். மன மகிழ்ச்சியோடு ரொம்ப நல்லா இருக்கும்.
பஞ்சகாவியம் அடிக்கிறோம், மீன் கரைசல் அடிக்கிறோம், தயிரில் ஓட்டு டானிக்கை கலந்துக்கிறோம், முட்டை கரைசல் அடிக்கிறோம். இந்த மாதிரி பல விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் எந்த பூச்சும் நோய் நோய் எதுவுமே வர கிடையாதுங்க காட்டுக்கு. ஒரு போகம் இல்லை, ரெண்டு போகம் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இன்ன வரைக்கும் என் சொந்த காட்டிலையும் பயன்படுத்தியிருக்கேன். இன்ன வரைக்கும் சின்ன இதாக கூலிக்கும் பல பேர்த்துக்கிட்ட போய் அடிச்சிருக்கேன். கூலிக்கு அடித்த வகையில் எல்லாமே நல்ல விதமாக இருக்குது. இந்த கையில் இருக்க வெங்காயத்தோட இன்னும் அளவுக்கு அதிகமாக கூட நல்லா விளையுதுங்க, விளைஞ்சிக்கிட்டு இருக்குது. மழை காலத்தில் இது கோடை பயிர், கொஞ்சம் சவுறு தண்ணி காட்ட தொட்டு கொஞ்சம் கணக்காக இருக்குது பல்.
இன்னும் மழை காலத்தில் பயிர் இன்னும் அதிகமாக கூட நல்லா இருக்குங்க. பயம் இல்லாத பண்ணலாம். நிதானிச்சு இந்த திருவல் நோய்ங்கிற பேச்சுக்கே இதில் வேலை இல்லைங்க. முளைச்ச ஏழாம் நாள் பயிரில் அடிச்சிடணுங்க. முளை பயிரில் அடிச்சிட்டோம்னா அந்த மீன் கரைசலை இந்த சீக்குங்கிற இதுக்கே சம்மந்தமே இல்லை. இந்த மணிவாசகம் ஐயா மூலியமாக இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கவும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பண்ணிகிட்டு இருக்க வகையில் நல்லா இருக்குங்க. மக்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுப்போம், நல்லதை கொடுப்போம்னு இன்னும் அவரை நோக்கி எல்லாரும் தமிழ்நாடு முழுக்க வரணும்னு ஆசைப்பட்றேன். இன்னும் வந்து நிறையா இயற்கையில் இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் இன்னும் நம்ம கற்றுக்கல, இன்னும் நிறையா கற்றுக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கும் இந்த நல்ல விஷயத்தை கொடுப்போம், நல்ல மண்ணை கொடுப்போம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் வரணும்.
மண்ணுடன் பிணைந்த பல வேளாண் மாந்தரை நமது மக்கள் தொலைக்காட்சியின் மலரும் பூமி நிகழ்ச்சி நமது வேளாண் முற்ற உறவுகளாக இணைத்துள்ளது. அவ்வகையில் நம்முடன் பிணைந்த நட்புறவுகளில் ஒருவருக்கு அவர்தம் களம் சென்று உரையாடி நட்புறவாடி ஆலோசனை வழங்கிய நேரடி நிகழ்ச்சியினை காண்போம் வாருங்கள் உறவுகளே.
இந்த மலரும் பூமி நிகழ்ச்சி மூலியமாக வேளாண் முற்றத்தில் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இயற்கை விவசாய ஆர்வலர்களையும் இயற்கை விவசாயிகளையும் இயற்கை விவசாயத்தின் மூலம் விளைந்த பொருட்களை சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்வை பெற இருக்கக்கூடிய புண்ணியவான்களையும் ஒன்று சேர்க்கிற நிகழ்ச்சி தான் இந்த வேளாண் முற்றம் நிகழ்ச்சி. இந்த வேளாண் முற்ற நிகழ்ச்சியில் குறைந்தபட்சம் வாரம் ஒரு புதிய சொந்தத்தையாவது நம்மிடம் அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன். மலரும் பூமி நிகழ்ச்சிக்கு உலகெங்கிலும் கோடான கோடி நேயர்கள் வாசகர்கள் இருந்தாலும் நமது வேளாண் முற்றத்தில் கிடைக்கின்ற ஒவ்வொரு புதிய சொந்தங்களையும் வேளாண் முற்றத்தில் அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன். அந்த வகையில் நமது நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அதை உணர்ந்து உடனடியாக we form organic foundation தயாரிக்கும் பஞ்சகவ்யம் மீன் கரைசலை கேட்டு பார்சல் சர்வீஸ் மூலமாக வாங்கி இங்கே மாமரத்திற்கும் கரும்பு தோட்டத்திற்கும் பயன்படுத்த இருக்கிறார்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. இந்த சொந்தம் மக்கள் டிவியின் மலரும் பூமியில் வேளாண் முற்றத்தில் கிடைத்த சொந்தம் என்பதை சொல்வதில் பெருமை கொள்கிறேன்.
மாங்காடு ஒரு மூணு ஏக்கரா இருக்குதுங்க. கரும்பு காடு ஒரு பன்னெண்டு ஏக்கரா இருக்குதுங்க. அப்புறம் மாடு ஒரு மூன்று படி இருக்குதுங்க. செம்புளியாடு ஒரு அஞ்சு படி இருக்குதுங்க. நம்ம மீனம்பலம் கரைச்சலுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து இப்போது சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க.
ஜீவாமிர்த கரைசல்களை நீங்கள் பசுமாட்டு கோமியத்தை பயன்படுத்தியிருப்பீங்க. ஆனால் இங்கே நம்ம கோமியத்தை பயன்படுத்தாமல் பசுஞ்சாணம் இப்போ வயல் மண் போட்டிருக்கோம். முளைக்க வைத்த பயிர் மாவை எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ பயிருக்கு நல்லது. நிறைய ஈஸ்ட் இருக்கும். இந்த ஈஸ்ட் இருக்கனால அடுத்த நாள் நல்லா பொங்கி வந்திருக்கும்.
ஒரு குவாலிட்டியான ஜீவாமிர்தம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறது வந்துட்டு ஒரு நல்ல அருமையான ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்தாங்க.
இழுப்ப எண்ணெய் ஒரு லிட்டர், புங்க எண்ணெய் ஒரு லிட்டர், வேப்ப எண்ணெய் ஒரு லிட்டர். மூணு எண்ணெயும் ஒன்றோட ஒன்று கலக்கமே ஒழிய நன்றாக கரைந்து விடாது. இப்போ இதை கரைப்பது தான் நமக்கு சவாலான ஒரு விஷயம். வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இழுப்ப எண்ணெய் இந்த மூன்றையும் ஒன்றா சேர்த்து ஒரு கரைப்பான் கொண்டு கரைக்கணும். இந்த கரைப்பான் இயற்கையான கரைப்பானாக இருக்கணும். ஈக்கவருங்கிற கொத்தவரங்க சாறையும் நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா கரைச்சிங்கன்னா பாருங்கள், அப்படியே சீம்பால் கலருக்கு மாறி இந்த எண்ணெய் பசை போயிடும். எண்ணெய் பசை போயிட்டு அது நல்லா இலையில ஒட்டுற மாதிரி கரைஞ்சிரும்.
கடந்த ஐந்து ஆண்டுகளாக நமது இயற்கை வேளாண் அறிவியல் ஆராய்ச்சியாளர் திரு மகேந்திர மணிவாசன் அவர்களை அழைத்து வந்து நேரடி விவசாய அறிவுரைகளை வழங்கச் செய்து அதன்படி கிராம மக்களை முழு ஈடுபாட்டுடன் செயலாற்ற செய்துள்ளார். அவர்தம் அறிவுரையால் மகசூல் பெருக்கியதோடு மனமகிழ்வும் அடைந்துள்ளனர் அம் கிராம மக்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்னும் பழமொழிக்கேற்ப ஒன்றுபட்ட விவசாய குடும்பமாய் செயலாற்றும் இக்கிராம வேளாண் உறவுகளுக்கு we form organic foundation தனது நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது. நஞ்சில்லா சமுதாயம் படைக்க விரும்பும் உலகம் முழுவதும் உள்ள உதவும் உள்ளங்களை வேளாண் முற்ற அமைப்பு இருகரம் குப்பி வரவேற்கின்றது. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி we form organic foundation, நூற்று முப்பத்தி நான்கு ஏ, முதல் தளம், ராமச்சந்திரா வளாகம், கடைவீதி, தேரடி அருகில், பெரம்பலூர். அஞ்சல் குறியீட்டு எண் அறுபத்தி ரெண்டு பனிரெண்டு பனிரெண்டு, தமிழ்நாடு. உழவர் சமுதாயம் காப்போம், இயற்கை வேளாண்மையை வளர்ப்போம்.